அக்கா பாரு, சின்ன பாரு, அக்கா பாரு.
கை தொட வேண்டாம்.
ஏ.
ஆதி
சரிம்மா.
ஆதி.
Photo shoot time. இது வந்து ஃபோட்டோ ஷூட் டைம்.
திருச்செந்தூர் முருகர் இங்க வாக்கோனே. மருதமலை ஆண்டவரே.
போட்டோ எடுங்க, எடுங்க.
மருதமலை ஆண்டவர் வாக்கோனு, மருதமலை ஆண்டவர்.
இந்தா.
பூ வைக்கவே இல்லை நம்ம யாருமே. ஆமா.
திருச்சமலை குழந்தை
பூ வைக்கவே இல்லையே நாங்க.
நல்லா இருக்கணும் சாமி.
டெக்கரேஷன் மாதிரியே தெரியல. Very very simple. இன்னும் கொஞ்சம் பலூன் நிறைய போட்டது நல்லா இருந்துச்சு.
ஒண்ணுமே இல்லாம இந்த மொட்டை சவரா இருந்ததுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு
அந்த பலூன் அக்கட்டால எடுத்துருந்து நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இந்த தலைக்கு மேல
ஏங்க இருந்துட்டு போச்சாதுங்க ஏன்?
இல்லை, அது சரி வரல.
இல்ல இல்ல நல்லா இருக்குது விடு. நீ இங்க மாட்டி இருக்கிறது ஒண்ணுக்கு யூஸ் ஆகல. எதுக்குமே.
அது எங்க வைக்கிறதுன்னு தெரியாம தான் அங்க மாட்டிக்குது.
போட்டோ எடுங்க. எடு பாப்பா, ஒரு போட்டோ.
வச்சாது
திரும்ப நான் பேசுகிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வாங்க. அச்சோ, தள்ளிட்டாங்க.
அந்த அங்க பாரு.
அட நல்லா புடிடா.
சரி மூடிச்சோம் முகம். ரியாக்ஷனை பாரு.
அம்மா என்னை ஊட்டி விடு, அதை எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கிற? இந்த கேமரா மேன் உன்னை வச்சா.
இல்லை, நான் எடுத்துருங்க, நான் எடுத்துருங்க.
இரு, எங்க இளவரசனுக்கு காயத்ரிக்கு ரெண்டு பேருக்கு ஊட்டி விடுவேன்.
பெரிய பீஸா போடு வாய்க்குள்ள.
போது போது, நான் கேட்க அதிகமா செய்ய மாட்டேன்.
இல்லையே, பெரிய பீஸா வாங்கி. ஐயோ, காயத்ரி வாயில.
உன்னி வாங்க தங்க குஞ்சுக்கு எங்க ஆறாம தங்கத்துக்கு சுகாஷ் தங்கத்துக்கெல்லாம் ஊட்டி
நான் பெருசு பெருசா அவங்களுக்கு வெட்டி
என்ன நடக்குது?
எல்லாத்துக்கும் கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க.
அப்புறமா வெட்டி கொடுக்குறேன், அப்புறம் ஊட்டி விடுறேன் ஆயா.
ஐஸ்கிரீம்.
வெறும் ஐஸ்கிரீம் தான் எங்க தங்கத்துக்கு ஊட்டிட்டேன்.
ஹாப்பி பர்த்டே ஆதிரன் குட்டி.
ஆ, இது ரெடியா இருக்குது.
மாமா சைடில் வெடிமா.
வெடி தெரியுமா? எங்க மூஞ்சி பக்கம் வச்சு வெடிக்க
அம்மா அம்மா அந்த தள்ளிக்குமா.
அம்மா இப்போ கேக்.
தங்கம், நீங்க ரெண்டு பேரும் வந்து வாங்க. அதே பொட்டி எடுத்துட்டு வா.
பொட்டிலே வச்சு முடியுது.
ரொம்ப டைட்டா இருக்காது. கொண்டா, நான்
இதெல்லாம் எதுக்கு இந்த வீர சாகசம்?
எனக்கு எனக்கே எப்படி வெடிக்கிறதுன்னு தெரியாது. சூப்பர் வெடிச்சிட்டு.
நானே பயந்துட்டேன்.
இங்க வா, கீழே காட்டு.
அவர் வந்து சாப்பிட.
பட்டாசுக்கெல்லாம் வெடிக்க வேலை சிரிச்சுட்டாவ ஜாலியா. இப்படி மேல வெடிச்சுட்டா அந்த பேன்ல அடிச்சு எல்லா பக்கம் தெரிச்சிருக்கு. நல்ல வேலை.
சாமி உளுந்துருச்சான்னு பாரு இளவரசா.
இல்ல, உழுகல உழுகல.
இங்க ஒண்ணு.
அது ஒண்ணு.
அது உங்க பாரு காயத்ரி, பச்சை நிறமா ஒண்ணு கிடக்குது.
இருங்க உளுந்த மட்டும் எடுத்து.
சூப்பரா எங்க தங்க கத்தி விடவே இல்லை தெரியுமா? எப்படி வெட்டுமோ அப்படிங்கிற.
பாப்பா மறுபடியும் கட் ஆகிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணா
இது தள்ளிட்டு இருக்கிறான் அவன். இது இது இதெல்லாம் தள்ளி விட்டான் பாருங்க இது.
சாமி இந்தா.
இருங்க.
ஊட்டி விட்டுறியா?
அவங்களுக்கு கூட்டிட்டாங்க. அத்தை அத்தை அத்தை.
என் பையன் கூட்டிட்டு வா.
பையன் சாப்பிட்டா நான் ஊட்டுறேன் உங்களுக்கு.
நான் கொடுக்குறேன் பாரு.
கடைசி எடுத்துக்கோங்க.
அண்ணா, அவங்களுக்கு ஊட்டினது எடுக்கவே இல்லையாண்ணா?
நான் அங்க எடுத்துட்டு இருந்தேன்.
காட்டாதீங்க.
மறுபடியும் ஊட்டிடுங்க.
ஆதி.
கீழே உட்காட்டாதீங்க, நல்லா குடிங்க சாமி. இப்ப நம்ம பஞ்சு மாதிரி கீழே விழுது.
கேக் குடிக்கலையா உனக்கு?
இல்ல இல்ல, அவன் சாப்பாடு ஊட்டி விட்டேன்.
கிரீமவே ஊட்டி விட்டேன்.
உங்களுக்கு எது பிடிக்காதோ அதை தான் செய்வேன்னு வரவன்.
ஆ, சாப்பிடு.
ஏங்க அதுல கிரீம் இந்த வேஸ்ட்.
இங்க இரு, இங்க இரு.
மயிலே.
தம்பி வந்து எடுத்து சாப்பிடு.
ஆ, எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் எடுக்காதீங்க, நான்
முட்டை வாசமா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கேக்கு.
ஆமா, இது சூப்பரா இருக்கு. இதத்தான் நான்
வாங்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு துளி நாள் முட்டை வாசமா
நான் இதத்தான் அடிப்பேன். இதை இதத்தான்
திகட்டுற மாதிரி இருக்குன்னு தானே வாங்கணும்.
சூப்பரா இருக்குது சாமி.
நாளைக்கு
அது எனக்குமே இந்த கேக் வேணாம் பிடிக்கும்.
இன்னைக்கே மூச்சு போடல, நாளைக்கு வரைக்கும் இருக்கு.
ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஃப்ரிட்ஜ்ல வச்சாலும்
அப்படியே தான் இருக்கும், கெட்டு போகாது.
சாஃப்ட்னஸ் வராது.
அது அது இவங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சு தானே கொடுக்குறாங்க.
ஏய், இங்கேயே கரெக்டாக இருக்குது.
கேக் எடுத்துக்கோ.
இது என்ன ஒண்ணு பவத்து நப்பிக்காத.
ஓகே ஓகே, இங்க வர எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடலாம்.
அம்மா தள்ளி நில்லு.
கொண்டா, ஃப்ரண்ட் கேமரால வந்துடலாம், கொண்டா.
ஃப்ரண்ட் கேமரா.
இந்தா.
Front camera.
இன்னும் தம்பி திங்கவே இல்லை. தம்பி இந்தாங்க.
வைங்க, நான் எடுத்துக்கிறேன். கடைசியில் வீடியோ எடுத்துட்டு எடுத்துக்கணும், வைங்க. அது சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இனிதே செலிப்ரேஷன் முடிஞ்சு விட்டது.
இந்தா தங்கம் இந்தா.
இங்க பாருங்க, எல்லாம் வீடே குப்பை.
ஐயோ, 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 ஐயோ.
நீ தான் வெடிக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ஆ, வீடியோ எடுத்து முடிச்சுட்டு.
ரொம்ப டைட்டா இருக்கு.
இங்க வாரு. பாருங்க, வாரு, கேக்கு திங்க திங்க கொட்டுங்க பாரு, மினு மினுன்னு ஒட்டிட்டு இருந்தா நானா ஊட்டி விடுறேன்.
பரவாயில்ல, இப்பதான் கேக் முடிஞ்சிருச்சா இருக்குது. அது ஃப்ரிட்ஜ்ல எங்க வைக்கிறது?
சுகாசன் கூப்பிடுறேன் பாரு நான். இங்க வா.
இது பத்து பீஸ் பெரிய பெரிய பீஸா.
நான் இரு கடைசி எடுத்து சாப்பிட்டு.
உங்களுக்கு ஆசையா ஊட்டி விடுறாங்க.
ஓரளவுக்கு எங்கனால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிருக்காங்க.
ஃபோக்கஸ் பண்ணு இதெல்லாம்.
ஆ, ஃபோக்கஸ்.
ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் இதெல்லாம்.
இரு, இரு, இரு.
போதுமா?
இங்க பாருங்க. சே, உலக அதிசயத்துல ஒன்று.
யாரு
பரவாயில்ல.
என்ன ஆதிரன் பண்ண வேலையா?
ஆ, அதத்தான் முதல் தள்ளி விட்டா. அதான் முதல் தள்ளி விட்டாவே.
இந்த புள்ள.
ஓகே.
எஸ், ஆதிரன்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. ஆ?
ஆமாங்க, நல்லபடியா ஆதிரன் பிறந்தநாள நாங்க உங்க பிளஸிங்ஸோட.
சோறாதீங்க.
ஆ, சாப்பிடணும். அதெல்லாம் பாப்பா சேனல்ல வரும், பாத்துக்கங்க.
சோறு முக்கியம்.
சாப்பிடுற விஷயமெல்லாம் பாப்பா சேனல்ல வரும்.
சா ஏய் இங்க வா. சாப்பிடுற விஷயம்லாம் என் சேனல் மட்டும்தான் வருமாமா? என்ன கொடுமைன்னு பாத்தியா?
சரி போ.
இந்தாங்க.
இளவரசா, இளவரசா,
வீடியோ எடுங்க.
ஓ,
கோபமா ஒரு பீஸ் கேக் எடுத்து கிளம்புறேன்.
அவ்வளோதான்,
கோவமா பீஸ் எடுத்துறியா?
கோவமா ஒரு பீஸ் கேக் எடுத்துட்டு கிளம்புறாங்களாமா.
கோவமா பீஸ் எடுத்துக்கிறது கேட்டு கிளம்புறியா?
சண்டை வந்துருச்சு காயத்ரி.
யாருக்குங்க?
என்னைக்கு போய் சாப்பிடுற விஷயம்
இப்படியெல்லாம் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இல்ல, யார் யாருக்கு சண்டை வந்துச்சு எனக்கு தெரியல, நான் பார்க்கவே இல்லையே.
பாருங்க friends, பாருங்க, ஒரு அடுத்த அரை மணி நேரத்துல சாப்பிடுற வீடியோ பாப்பா சேனல்ல செக் பண்ணி பாருங்க.
கால் கால் மணி நேரம் தான், ரொம்ப நல்லா.
இங்க வாருங்க நண்பர்களே, கேக் அதுக்குள்ள காணாம போச்சு.
கால் மணி நேரம். எங்க அம்மா யூடியூபரா இருந்த தருணம் பாத்துங்க.
ஏய், சாப்பிடுங்க.
தனியா சேனல்.
ஆமா, எங்க அம்மாவுக்கு தனியா சேனல் ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆமா.
அன்னைக்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேனலை நீ நீ போட்டுக்கிற போது அம்மாவுக்கு தனியாக ஆரம்பிச்சு கொடுங்க,
என்னதான் கேக் சாப்பிடுறீங்க?
ஆ, சாப்பிட்டியா?
அம்மாவுக்கு தனியாக ஆரம்பிச்சு கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. பாப்பாவுக்குன்னு சொல்லவே இல்லை.
அதான், நீங்க இதை வந்து நோட் பண்ணணும்.
ம்.
உங்களை தான் டேமேஜ் பண்ணிட்டு.
என்னது?
அன்னைக்கே வந்து அம்மாக்கு ஓபன் சேனல் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்களாமா, அக்காவுக்கு சொல்லவே இல்லையாமா.
நீ நீ
ஆமா, அம்மா அம்மாவுக்கு தான் தனியா வீடியோ போட சொன்னாங்க.
சாப்பிட்டியா?
சரி guys, நான் வெளிநடப்பு செய்யறேன்.
சாப்பிட்டியா?
என்னுடைய மக்கள் வந்து என்னுடைய
எனக்கு ரொம்ப டேமேஜ் பண்றாங்க.
நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன்.
மக்கள் வந்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பொறுக்க முடியாமல் வெளிநடப்பு செய்கிறாங்க.
ரைட்.
இல்ல, நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால் கலைமதி விழாக்கினுடைய ஓனர் வந்து வெளிநடப்பு வெளிநடப்பு செய்கிறாங்க அவமானத்தினால.
ஐயோ, அவமானம். ஏங்க, கீழே சிந்திருச்சாமி.
என்னடா நீ
அச்சோ அச்சோ அச்சோ,
என்ன புது புது டைலாக்கா போட்டுக்கிற?
தங்க பார்த்து நடத்தாங்க.
நீ தானே அப்படின்னு நான் வெளிநடப்பு செய்யறோம்னு
வெளிநடப்பு செய்யற வெளிநடப்பு செய்யறேன்னு சொன்னீங்களா, அதனால வந்து பார்த்து
உனக்கு சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்களா? அப்போ நான் வெளிநடப்பு செய்யறேன்னு நீ தானே சொன்ன.
கை கழுவி
வெளிநாட்டு செய்யற பாய். கேக் தின்ட்டு கை கழுவுறோம்.
கை வாஷ் பண்றதுக்காக வெளிநடப்பு.
அதான் ஏங்க வெளிநடப்பு வந்து உள்நடப்பு செய்யறீங்க.
இதுக்கப்புறம் வர்ற வீடியோல கலைமதி சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாங்க, எங்க இளவரசன் சொல்ற எங்க இளவரசனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் ஒன்று பண்ணி விட்டுருங்க. என் சேனல்லையும் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் வர வீடியோல கலைமதி சேனல்ல வரும்.
ஆமா ஆமா
மறக்காம பாப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாங்க ஆமாங்க. இன்னைக்கு வா இன்னைக்கு வாழ்த்துன்னு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனமாற மனமாற மீண்டும் ஒரு முறை நன்றிகள்.
ஷேர் கூட பண்ண வேணாங்க, சப்ஸ்கிரைப் லைக் மட்டும் பண்ணிருங்க. நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
உங்களுடைய அன்புக்கு நாங்கள் என்னைக்கும் தலை வணங்குகிறோம். அன்புக்கு நான் அடிமை.
ரெண்டு பேரும் அப்படியே தூய தமிழ்ல பரிமாறுறாங்க.
எம்ஜிஆர் படத்தை டைட்டில் அடிச்சு விட்டுருக்குற நீங்க.
ஆனா அன்புக்கு நான் அடிமைன்னு நான் என்ற என்ற வாணியில சொன்னேன்டா. டேய், அது தலைவர் அப்படி படம் எடுத்தா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
எம்ஜிஆர் படம் ஞாபகம் வருது.
அன்புக்கு அடிமையாயிட்டுடா நான்.
எங்க அம்மா பழைக்கூட்ட ஒரே வாக்கு எம்ஜிஆர் படத்தை நிறைய பார்க்க வச்சிருச்சு.
ஏ இருந்தாலும் என்னுடைய ச மக்கள் சப்ஸ்கிரைபர் இந்த இந்த நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்னை எங்கே பார்த்தாலும் அன்பாக என்னை அம்மா அம்மான்னு அன்போடு அழைக்கிறாங்க. அதனால் நான் அன்புக்கு அடிமையாயிட்டு தான் சொல்ல வந்தேன். ஆனால் தலைவர் வந்து அவர் தத்துவத்தில் டைட்டில் வைப்பார்.
அங்க வாரு.
அவர் வைக்கிறதெல்லாம் ஒரு மெசேஜ்
ஆமா
என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மக்களுக்கு சொல்லணும், மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிற பாணியில்
புதுசு புதுசா பண்றீங்க.
ஆமா
அவருடைய தலைப்பு எல்லாமே இருக்குது.
என்னடா நடக்குது இங்க? இங்க நடக்குது.
ஆமா, எம்ஜிஆருக்குலாம் யார் ஃபேன்ஸ் அதே இல்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க, நிறைய பேர் நான் ரசிகர் நான் ரசிகர்ம்பாங்க.
இங்க பாருங்க ஆதிக்குட்டி, இங்க வா, வா. இங்க வா, இங்க வா, இங்க வா.
ம்
ஆதிக்குட்டி எப்படி சம்முன்னு கொண்டு
எங்கள் தங்கத்துக்கு நூறாண்டு ஹாப்பி பர்த்டே, நூறு பிறந்தநாள் கொண்டாடி தீர்க்காயிலோட நல்வாழ் வாழணும் எல்லாம்.
லைட் அடிக்க தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன் சாமி
என் சாமிக்காக நான் எல்லா கோயிலும் தீபம் போட்டு வந்துட்டேன் எங்கள் உள்ளூர் கோயிலில். ஏண்டா தங்கம், நான் இன்னைக்கு போக முடியலடா தங்கம் பங்குனி உத்தரத்துக்கு.
கீழே கீழே விட்டுறாத, ஏதோ வாயில இழுத்து போறேன்.
செல்லமயில் வண்டி வேறு ரிப்பேரு.
நீ போக முடியலையாம்மா?
அம்மா போக முடியல, வண்டி வேற ட்ரக்கர் பண்ணி என்னை தொல்லை பண்ணி இன்னைக்கு என் முருகர் போய் பார்க்க முடியாமல் போச்சு.
ஆயா நாங்க போயிட்டு வந்தோம் ஆயா.
நாங்க அரளிமலைக்கு போயிட்டு வந்தோம்.
பரவாயில்ல, நீ அது ஒன்று தான் எனக்கு சந்தோஷம். ஒருத்தரும் போகலின்னா நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன் நான்.
அதான் அதாங்க அத்தை. நல்லபடியா போய் சாமி கும்பிட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
அருமையான நாள் இன்னைக்கு பங்குனி உத்தரம். ஒரே முறை பச்சை மலை போயிருந்தேன் பங்குனி உத்தரம். செம்ம கூட்டம் அந்த அன்னைக்கு.
ம்.
சரி, அங்க வரலாம் பாரு, அங்கெல்லாம் காட்டு எல்லாத்தையும்.
பாப்பா
வேற முடிச்சுக்கலாம்னு சொல்லி
ஆ, முடிச்சுக்கலாம், பிளாக் முடிச்சுக்கலாமா பாப்பா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog முடியுது.
ம்
அடுத்த vlogல பார்க்கலாம்.
ஆ
எல்லாத்துக்கும் குட் நைட் பாய் சொல்லிருங்க.
விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றி.
பாய். ஆ
ஆமாங்க, நான் இன்னும் கமெண்ட்டை படிக்கல.
இந்த வீடியோல விஷ் பண்ணுங்க.
நானும் ஒரு கமெண்ட் அனுப்பி விட்டுருந்தேன் ஆதிரன் தங்கத்துக்கு.
சரி, சொல்லிடாத அந்த கமெண்ட்.
சரி, இரவு என்ன சாப்பாடுன்னு சொல்லவே இல்லை.
நான் பார்த்தனே, ரிப்ளை பண்ணியிருந்தேன்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்னு சொல்லிட்டு முடிச்சிடு. விஷ் பண்ணிருங்க மறக்காம எல்லாரும்.
போதும், நீ வச்சு ரெண்டு.